அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால கடகராசி அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுபவராக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப மென்மையான குணம் கொண்டவங்க, அதிக அளவில் சென்சிட்டிவ் பார்க்குறவங்க தான். ஆனால் அவங்கள கிட்ட பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். அதுக்கப்புறம் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு நமக்கு மனதே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையானவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு பக்தி கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பெரியவங்களை மதிக்கிறது, குழந்தைங்க மீது ரொம்ப பாசமாக இருக்குது, சமுதாயத்தின் மேலே ஒரு விதமான பயம், இது எல்லாமே நிறையவே இந்த கடகராசிகிட்ட இருக்கும். இவங்களை பெரிய தியாகிகள் கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க. அந்நியங்களுக்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவங்க, ஒருத்தர் மேலே பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பாசமானவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே குரலி வந்து உயர்த்தி பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப அமைதியான சாந்த சொரூபமாக இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கருத்தையும் ஒரு முடிவும் வந்து ரொம்ப உறுதியாக எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த முக்கியமான முடிவு எடுக்கக்குள்ளே ஒரு விதமான பயம், பதட்டம், குழப்பம், நம்ம கரெக்டாக தான் எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பதட்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடகராசி என்பது திடீர்னு பார்த்திங்கன்னா கோபமாயிருவாங்க. சில நாள் வரைக்கும் கூட என்கிட்ட பேசாமல் அமைதியாகவே இருந்துருவாங்க. காரணம் சொல்லாமலே அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலோ அல்லது உறவினர் வகையிலையோ இந்த கடகராசி அன்பர்கள் இருக்காங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கோபமும் அதற்கான விளைவுகளும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இனி வருகின்ற காலகட்டம் அவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வகையில் சின்ன சின்ன சிக்கல்களையும் அரசியல்வாதிகள் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த வாரத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய திட்டங்கள்லாம் இந்த டைம் போடுவீங்க, அது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப பலமாக உட்காந்துருக்கிறார். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அது அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதை வெல்லக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தையில் அல்லது வியாபாரத்தில் கூட பயம் இல்லாமல் ஓரளவுக்கு லாபத்தை இந்த டைமு நீங்கள் பெறுவீங்க. செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மணல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மனநிறைவான வருமானம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஜல்லி வியாபாரம், நில சம்மந்தமான பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுப்பணித்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பு இந்த டைமு கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் சின்ன சின்ன இடமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். புதன் வந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரம் சம் சம்மந்தமாக ஏதாவது முக்கிய முடிவுகளை இந்த டைம் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ரொம்ப சாமர்த்தியமாக பேசி நடப்பீங்க. அதாவது நடக்காது அப்படின்னு நினச்ச ஒரு திருமணத்தை கூட இந்த டைம் ரொம்ப சாமர்த்தியமாக நீங்கள் முன்ன நின்று பேசி அந்த திருமணத்தை நடக்க வைப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய செயல்கள் எல்லாமே பாராட்டுக்குரிய மாதிரி இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இருக்குது. ரொம்ப தீர்க்கமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வந்தாலும் கூட அது தானாகவே சரியாக்கக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஏருக்கு மாறாக ஒரு சில பெண்கள் நடந்துக்கிட்டாலும் கூட நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது எப்பவுமே கடகராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முக்கியமாக இடம் ஒரு இடம் வருது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் மெதுவாக போகிறது ரொம்பவும் நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ஒரு லிமிட்டாக பேசுங்க. அன் அதிகமாக அன்பாக பாசமாக நடந்துக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக கொண்டு வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு புதிதாக ஒரு நபர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தொழில் துறையில் ஒரு வேகம் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதன் மூலியமாக கூட இந்த டைமு சின்ன சின்ன தனவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஆடம்பரமாக விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா நீங்கள் நினைத்தது நடக்கும், எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குரு வக்ரக நிவர்த்தி அடைவதனால ரொம்ப யோகம் கூடி வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் இல்லைனாலும் வெளியிலையாவது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. இதுவரை இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல் ஒவ்வொன்றாக வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் நிறைந்த வாரமாக அந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. வேலையில் கூட நீங்கள் நினைத்ததை இந்த டைம் சாதிக்க போகிறீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூங்கும். அதெல்லாம் நீங்கள் பேசியே சாதிக்க போகிறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பேசிய பல சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளையும் வில்லங்கங்களையும் கூட பேசியே சரி செய்வீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அ அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த வாரத்தில் நில நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை இந்த வாரத்தில் முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. பணிபுரியும் இடத்துல கூட மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுனால நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. பொதுவாகவே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் ஒரு வேலையில் இல்லை தொழிலில் எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அந்த மேல் அதிகாரியோடைய ஃபுல் சப்போர்ட்டும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அது இந்த வாரத்தில் நம்மளுடைய வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த பிரச்சனையை எல்லாமே இந்த வாரத்தில் சரி செய்வீங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் கேது பகவான், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறதுனால வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த கஷ்டம், பிரச்சனை, நாங்கள் எவ்வளோ தான் பாடுபட்டாலும் எங்களுடைய கையில் பணமே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மனநிலையில் இருக்கிறவங்களாம் கைலாசநாதரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பயம் இது எல்லாம் நீங்கி ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு பல பலனை பெற்றுத்தரும். அதனால் முடிந்த அளவுக்கு அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இதை ரெண்டு விஷயத்தையும் தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.